தோழமைகளுக்கு JJ Bhim நீல வணக்கங்கள். பௌத்தம் வாழ்க. தோழமைகளை நேற்றிலிருந்து தம்மபதம், புத்தரின் தம்மபதம், தோழர் யாழன்ஆதி அவர்கள் கவிதையாக வெளியிட்ட இந்த தம்மபதத்தில் இரண்டாவது கவிதைக்கு வந்திருக்கின்றோம். கவிதைக்குள் மனம் முன்னோடி, மனம் தலைமை, நன்மையை நாடும் மனத்தை மகிழ்ச்சி நிறைக்கும் விடாது தொடரும் நிழலென. இந்த இரண்டாவது பத்தி மனம் முன்னோடி. இதில் நேற்று கூறியது போல மனம் என்பது ஒரு கருத்தியல் தத்துவ மையமாக இருக்கின்றது. அதுதான் ஒரு ஆதார சக்தியாக, அதிகாரத்தினுடைய மையமாக, இயங்கு சக்தியாக, மொழி, செயல், விளைவு அனைத்திற்குமான ஒரு அறநெறி கோட்பாட்டினுடைய மிக முக்கியமான மையமாக இருக்கின்றது. அதன் காரணமாக மனம் முன்னோடி என்று கூறப்பட்டுள்ளது. அதுபோல நன்மையை நாடும் மனத்தை, நன்மையை நாடும் மனம், இதில் நன்மையை நாடுதல் என்பது ஒரு அறநெறிசார் அரசியல். இது ஒரு தற்காலிகமான விளைவு அல்ல. நன்மை என்பது தானாகவே வந்து விடுவது அல்ல. அது மனதினுடைய தொடர்ந்த இடையறாத உழைப்பு, செயல், நடவடிக்கை நடவடிக்கைகள் மூலமாக அதனுடைய விளைவாக பெறப்படுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. எதை நாட வேண்டும் மனம்? நன்மையை நாட வேண்டும் என்ற ஒரு திசை வழியை, திசை மாற்றத்தை சுட்டுவதாக இங்கே வலியுறுத்தப்படுகிறது. அதாவது மனமாற்றமே சமூக மாற்றத்தினுடைய முதல் படி என்பதுதான் இதனுடைய ஆழமான உட்கருத்து. அடுத்து மகிழ்ச்சி நிறைக்கும் மனம், மகிழ்ச்சி நிறைக்கும். இங்கே மகிழ்ச்சி நிறைக்கும், மகிழ்ச்சி என்பது ஒரு வெளிப்புறத்திலிருந்து கொடுக்கப்படுவது அல்ல. அது உள்ளார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு வை ஒரு வைரத்தை பட்டை தீட்டுவது போன்று, அல்லது ஒரு வானவில்லில் எப்படி ஏழு நிறங்கள் உள்ளீடாக இருக்கின்றதோ அது போன்று நன்மை செய்யும் பொழுது மகிழ்ச்சி என்பது உள்ளீடாக வெளிப்படும் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அதாவது இந்த மகிழ்ச்சி என்பது நுகர்வு ரீதியான ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சியாகவோ அல்லது ஒரு அதிகார மையமான மகிழ்ச்சியாகவோ இங்கே அர்த்தம் அர்த்தமாக இல்லை. அது மனதை நிறைக்கக்கூடிய உள்ளார்ந்த அமைதியான ஒரு மகிழ்ச்சி. அது ஒரு தற்காலிகமான தேடல் அல்ல. அது நிலையான ஒரு தொடர்ச்சியான அல்லது இலக்கான ஒரு மகிழ்ச்சி. அந்த அந்த மகிழ்ச்சி அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு சொல்லாடலாக, நிறைவான ஒரு மன மனநிலையை கொடுக்கக்கூடியதாக இந்த மகிழ்ச்சி என்ற பதம் இங்கே பயன்படுத்தப்படுகிறதாக நான் உணர்கின்றேன். அடுத்து விடாது தொடரும் நிழல் என, விடாது தொடரும் நிழல் என. நிழல், இங்கே விடாது தொடரும் நிழல் என்பது ஒரு உருவகமாக கொடுக்கப்படுகிறது. நிழல் என்பது வெளிச்சத்தினுடைய மறைபொருள். நான் முன்பே கூறியபடி வானவிலில் ஏழு நிறங்கள், புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள் உட்பட அத்தனை கலர் நிறங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது போல வெளிச்சத்தினுடைய உட்கூறாகவே நிழல் இருப்பது போல நன்மையான மனநிலையில் நன்மை செய்யக்கூடிய செயல்பாடுகளினுடைய விளைவாக நிழல் என்பது தவிர்க்க முடியாத விளைவாக வருகிறது என்பதாக கூறுகின்றார். அதாவது இது ஒரு ஒரு இயங்கியல், ஒரு ஒரு காரண காரிய கோட்பாடு, அதனுடைய அடர்ந்த செறிவான ஒரு உருவகமாக இங்கே சொல்லப்படுகின்றது. விடாது தொடரும் நிழலென. எளிய மொழியில் சொல்ல போனால் வன்முறையற்ற நன்மை செய்யக்கூடிய மொழி செயல்பாடுகள் தரக்கூடிய மனநிலைதான் மகிழ்ச்சிக்கான அடிப்படை என்பதை ஒரு தத்துவ அறிவிப்பாக கூறுவதன் மூலமாக அந்த நன்மை செய்யக்கூடிய மனநிலைக்கு ஒரு அறைகூவல் விடுக்கப்படுகின்றது. நன்மையை செய்யக்கூடிய, நன்மையை நாடக்கூடிய மனதிற்கு மகிழ்ச்சி என்பது ஒரு நிழல் போன்று தவிர்க்க முடியாத ஒரு விளைவு என்று ஒரு அற அறவியலான வாழ்விற்கான அந்த மாற்றத்திற்கான ஒரு அறைகூவலான தத்துவ கருத்து என்பதாக நாம் பார்க்க வேண்டும். பௌத்த பார்வையில் சொல்வதானால் இங்கே மனதுதான் செயலுக்கு அடிப்படையான ஆதாரமாக இருக்கின்றது என்ற பௌத்த கர்ம கோட்பாட்டை கூறுகின்றது. நான் அறிந்த வகையில் முதலில் பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு கோட்பாடு, அறிவியல் பூர்வமான சிந்தனை என்பது பௌத்தத்திலிருந்து தான் வந்துள்ளதாக அறியும் பட்சத்தில் இங்கே மனம் மனம் என்று புத்தர் அடிக்கடி குறிப்பிடுவது ஒரு கருத்தியல் கருத்து முதல்வாதத்தை உண்மை முன் முதன்மையாக வைப்பதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஒன்று மற்றொன்றை சார்ந்துள்ளது, ஒரு மீள்வினை போன்று. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தால் நீர் என்ற மூலக்கூறு என்பது தவிர்க்க முடியாத விளைவு. ஆக நீர் என்ற மூலக்கூறினுடைய மூலமாக ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கின்றன. அந்த நீர் மூலக்கூறை பிரிக்கும் பொழுது ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிகிறது என்பது போல இது ஒரு மீள்வினை. கருத்து முதல்வாதம் என்பதை எந்த அடிப்படையில் சொல்கின்றார் என்றால் மனத்தினுடைய விடுதலை. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் கூறுவார், liberty of mind is the real freedom, real freedom. ஆக மனமாற்றமே உண்மையான விடுதலை, அதுவே சமூக விடுதலைக்கான அடிப்படை என்று கூறுவார். இங்கே பௌத்த பார்வையோடு டாக்டர் அம்பேத்கரனுடைய பார்வையை இணைத்து பார்த்தோமானால் அவர் கூறும் மன விடுதலை என்பதை இவர் சமூக விடுதலையாக, சமூக நீதி கோட்பாடாக, அதற்கான சட்டமாக தந்துவிட்டு சென்றிருக்கின்றார்.
ஆம், அது டாக்டர் அம்பேத்கர் சொல்லக்கூடிய மனநிலை என்பது மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய மனம், சமத்துவத்தை நாடும் மனம், சாதி மேலாண்மையை எதிர்க்கும் மனம், சமூக அநீதிகளை அதற்கு எதிராக போராடும் மனம். இப்படிப்பட்ட மனநிலைதான், இப்படிப்பட்ட மனங்கள் தான் ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய செயல்களை கொடுத்து அதன் விளைவாக சமூக விடுதலையை, சமூக நீதியை நிலைநாட்டி சமூக விடுதலையை கொடுக்கும். அதுதான் மகிழ்ச்சியான சமூகத்தை உருவாக்கும். இப்படி இதனை விரிவான பொருளில் பௌத்தத்திற்கும் பௌத்த புத்தருடைய பார்வைக்கும் அம்பேத்கருடைய பார்வைக்குமான இணைந்த புள்ளியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது மனமே செயலினுடைய தொடக்கம், ஆதாரம் என்ற பௌத்த பார்வையும், மன விடுதலையே சமூக மாற்றத்தினுடைய தொடக்கம் என்ற அம்பேத்கரிய பார்வையையும் ஒரே புள்ளியில் இந்த கருத்து இணைப்பு இணைக்கின்றது. கவிதையினுடைய அரசியல் அற ஒற்றுமையாக இப்படியும் சொல்லலாம். பௌத்தத்தினுடைய கருணை மைய அரசியலையும் அம்பேத்கரியத்தினுடைய அம்பேத்கரினுடைய சமத்துவ மைய அரசியலையும் நாம் இணைந்து பார்க்க வேண்டும். அவை இரண்டும் ஒரே குரலில் பேசப்படுகின்றது. அதாவது பௌத்த அறமும் அம்பேத்கரின் சமூக நீதியும் சந்திக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கின்றது. சுருங்கச் சொன்னால் மனிதன் மாறினால் சமூகமும் மாறும். ஆக தனி மனித விடுதலையை இங்கே மிக முக்கியமாக முன்னிறுத்துகிறது. நீ உமியை கொண்டு வா, நான் அரிசி தருகிறேன், இரண்டையும் கலந்து ஊதி ஊதி சாப்பிடலாம் என்பது போல பொது நலன் என்ற என்ற போர்வையில் தனி மனித நலனை புறந்தள்ளவில்லை அல்லது மறைக்கவில்லை. அது தனி மனித நலனில் கூடுதலாக முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதற்கான சான்றாக இந்த கருத்தியலை நான் பார்க்கின்றேன். நாளை மீண்டும் தொடரும். ஜெய்பீம்.